Hello everyone, welcome to Padmavathi Gardening. இன்றைக்கி வீடியோவில் பன்னீர் பட்டன் ரோஸ் செடி பதியம் பண்ணியிருக்கிறோம். அந்த வேறு பாட்டில் வச்சுருக்கேன். அந்த பாட்டிலேருந்து நம்ம மாற்றி செடி நட போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த செடி தான் நான் பதியம் பண்ணது. பாருங்கள், பன்னீர் பட்டன் ரோஸு. ஏற்கனவே நம்ம பன்னீர் பட்டன் ரோஸ் சின்ன தொட்டியில் வளர்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த செடியிலேருந்து எடுத்து நட்டு தான் பாருங்கள். இந்த பன்னீர் பட்டன் ரோஸ் தான் நான் சொன்னது. சின்ன பாட்டில் தான் நான் வளர்க்குறேன். இது வாங்கும்போது கொஞ்சமாக தான் லீஃப்லாம் இருந்தது. இப்போ நிறைய பிரான்ச்சஸ் வந்து வளர்ந்துருக்கு கொஞ்ச நாள்லேயே. இப்போ இந்த செடியிலேருந்து தான் நான் கட்டிங்ஸ் பண்ணி, அதாவது கண்ணு பகுதி உடச்சி நான் வச்சுருக்கேன். அது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கண்ணு பகுதி உடச்சி வச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த கிளை பொழைக்கும். இந்த சாமந்தி செடியில் தான் நான் சின்ன கண் வச்சுருந்தேன். எந்த அளவுக்குன்னா பாருங்கள், இங்கேருந்து இந்த அளவுக்கு தான் நான் வச்சுருந்தேன். சின்ன கிளை தான். இப்போ இவ்வளோ ஹைட்டுக்கு வளர்ந்துச்சு. கண்டிப்பாக வேர் இருக்கும். எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றணும். நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றினா லூஸ் ஆகும். லூஸ் ஆனால் சைடில் நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் தண்ணி ஊற்றுறேன். பாருங்கள், இது வந்து இந்த இடத்துல சாமந்தி பக்கத்தில் தான் நம்ம நட்டு வச்சுருந்தோம் இந்த பிரான்ச்சஸ்ஸு. மெதுவாக நம்ம எடுக்கணும். எப்படின்னா அப்படியே கையில் வச்சு பிடுங்கக்கூடாது. அப்படி பிடுங்கினோம்னா வேருக்கெல்லாம் ரொம்ப பாதிப்பாகும். மெதுவாக ஏதாவது சின்ன குச்சியோ இல்லை ஸ்பூன் இது போல் மெலிசாக இருந்ததுன்னா நீங்கள் எடுத்து மெதுவாக சைடில் விட்டு இது போல் வச்சு மேலே சாயில் வந்து தூக்கணும். அப்போ தான் நல்லது. இப்போ நம்ம இது போல் நம்ம எடுத்துகிட்டு எப்படி நம்மளுக்கு கொஞ்சம் வேர்லாம் பாதிச்சிடும். நிறைய உடஞ்சிச்சு எடுக்கும்போது கூட ரொம்ப உள்ளே போயிட்டு இருக்குது. அதுக்கு தான் நம்ம கொஞ்சம் வளர்ந்த உடனே உடனே எடுத்துடணும். சீக்கிரமாக நம்ம எடுத்துடணும். கொஞ்சம் வளர்ந்த உடனே. நான் லேட் பண்ணிட்டேன், நல்லா உள்ளே இறங்கி போயிடுச்சு. அதனால நான் வந்து பரவாயில்ல, நான் எடுத்துட்டேன். இப்போ நம்ம வந்து நடப்புறோம். பாருங்கள், நல்லதாக ரூட் இருக்குது. நிறைய ரூட் இருந்துதானா. இப்போ எந்த பாட்டில் நடுறதுன்னா, இப்போ சாமந்தி செடியெல்லாம் வருது, நம்ம வாங்கியிருக்கிறோம் பாருங்கள். அது போல் தொட்டி தான் இது. தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் சொல்கிறேன். இது போல் பாட்டு எடுத்துக்கிட்டு சின்ன பாட்டு நான் வந்து இப்போ கொக்கோ பீட்டில் தான் நட போகிறேன். கொக்கோ பீட்டில் எந்த எருவும் போடாமல் தான் நடுறேன். அப்புறமா போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு. சப்போஸ் நீங்கள் கொக்கோ பீட்டு சாயிலு, ரெட் சாயிலு, கொஞ்சமாக ரிவர் சாண்டு, அப்படி கூட நீங்கள் ஒரு பங்கு, அதாவது பாதி பங்கு செம்மண், பாதி பங்கு, கால் பங்கு மணல், கால் பங்கு கம்போஸ்ட்டு, அது போல் கூட நீங்கள் கலந்து வச்சுக்கலாம். ஆனால் நான் வந்து இந்த செடி வந்து இந்த கொக்கோபீட்டில் தான் நட போகிறேன். நல்லா கொக்கோபீட் புதுசாக இருந்ததுன்னா நல்லா அலசி க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா பிழிஞ்சிட்டு நல்லா நட்டுடலாம். ஆனால் நீங்கள் கொக்கோபீட் வந்து ஈரமாக நடும்போது தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ மழை வந்துடுச்சு, அதனால நான் வந்து போர்ட்டிக்கோவில் எடுத்துன்னு வந்துட்டேன் செடியெல்லாம். இங்கே கொண்டு வந்து வச்சுட்டு வீடியோ பண்ணுறேன். இப்போ இது போல் கொக்கோபீட் போடுறோம். ஆனால் கொக்கோபீட் போடும்போது வேப்ப இலை போடணும், நான் மறந்துட்டேன் சொல்கிறதுக்கு. பாருங்க, அடியில் வந்து அதாவது பாட்கடியில் கொஞ்சமாக கொக்கோபீட் போட்டுடணும். இது போல் போட்டுட்டு திருப்பி கொஞ்சமாக வேப்ப இலை போடணும். ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சமாக போட்டாலே போதும். ஏன்னா கீழே மட்டும்தான் நிறைய போடணும். ஒரு 5 இலை 6 இலை போட்டாலே நடு சென்டரில் போதும். பாருங்கள், இது வந்து நான் திருப்பி வேப்ப இலை போட்டேன். வேப்ப இலை 6 போட்டால் போதும். சைடில் வந்து இப்படி போட்டுட்டேன். திருப்பி வந்து கொக்கோபீட் போடுறேன். நான் இது போல் ஏற்கனவே செடியெல்லாம் சாமந்தி செடியெல்லாம் நட்டிருக்கேன், நல்லா தான் வளருது. அதனால நீங்கள் பயப்பட தேவையில்ல. கொக்கோபீட்டில் வந்து வேப்பிலை போட்டால் ஏதாவது ஆகும்னு சொல்லிட்டு. மற்றபடி நீங்கள் எந்த இது கொடுத்தாலும் பரவாயில்ல, கெமிக்கல் கொடுத்தாலும் எதுவும் செய்யாது. இருந்தாலும் நான் போடல இதெல்லாம். ஆனால் நிறைய பேர் வளர்க்குறாங்க, நல்லா தான் இருக்குது சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் சப்போஸ் போட்டுக்கிற மாதிரி இருந்தால் கூட ரோஸ் பவுட்ரு அந்த மாதிரி தண்ணியில் கரைச்சிட்டு ஊற்றிக்கலாம். ஆனால் நான் வந்து இது போல் தான் நான் நடுறேன். இது அதுக்கப்புறமா என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இப்போ இது போல் போட்டோம் பாருங்க. இது போல் நம்ம செடி வச்சு சும்மா மேல் பாகத்துல ரொம்ப அழுத்த தேவையில்ல, கொக்கோ பீட்லாம் கூட. இது போல் மேல் பாகத்தில் வந்து கொக்கோ பீட் வந்து போடணும். இப்போ நம்ம இது போல் வேப்ப இலை போட்டு கொக்கோ பீட் போட்டு நட்டு இருக்கிறோம். நீங்கள் திருப்பி வந்து மேல் பாகத்தில் கூட போட்டுக்கிற மாதிரி இருந்தால் போட்டுக்கலாம். பாருங்கள், இது போல் வந்து கொக்கோ பீட் வந்து மேல் வரைக்கும் கூட நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து அதாவது 2 இன்ச்சோ 1 இன்ச் அளவுக்கு கீழே இறக்கி நீங்கள் நட்டுக்கலாம். நான் ஓரளவுக்கு மட்டும் வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம எருவெல்லாம் வந்து கொக்கோபீட் பிளான்ட்டுக்கெல்லாம் வந்து நான் கொடுக்குற போல் எப்படின்ட்டு நான் அப்புறம் வரப்போகிற வீடியோவில் நான் சொல்கிறேன். இது போல் கொக்கோபீட்டில் நட்டுடணும். வெறும் கொக்கோபீட்டு வேப்ப இலை அது போல் நான் சொல்கிறது. இது போல் பன்னீர் பட்டன் ரோஸ் பதியம் செடி வந்து நம்ம நட்டிருக்கிறோம். ஆனால் வந்து மொட்டு சப்போஸ் பதியம் செடிக்கு மொட்டு வரலன்னா கூட நீங்கள் சீக்கிரமாக எடுத்துடணும். வேர் வந்தவுடனே எடுத்துட்டு நட்டுட்டு இந்த பிரான்ச்சஸ் கட் பண்ணிடணும். அப்போ தான் நிறைய பிரான்ச்சஸ் வரும். நான் இப்போ வந்து நுனி மட்டும் அப்புறமா நான் கட் பண்ணி விட்டுருவேன். ஏன்னா கண்டிப்பாக கட் பண்ணி தான் ஆகணும் நீங்கள், அதுக்கு சொல்கிறேன் நான். கட் பண்ணால் தளிர் வந்து மொட்டு வரும். ஏன்னா புது செடிக்கு வந்து நீங்கள் நுனி கட் பண்ணி தான் ஆகணும். சாமந்தி செடிக்கு எப்படி கட் பண்ணுறோமோ அதே போல் வந்து ரோஜா செடியும் நுனி கட் பண்ணிடணும். அப்போ தான் பிரான்ச்சஸ் அதிகமாக போடும், ரோஸ் பிளான்ட் வந்து ஸ்ட்ரென்த்தாக வளரும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.